ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி ரெண்டு ரெண்டு F dot F of K equal to அஞ்சு, F of K equal to ரெண்டு கே மைனஸ் ஒன்று எனில் கேயின் மதிப்பை காண்க. ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பாருங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அது எதோட வேல்யூ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா F dot F of K equal to அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதே மாதிரி எஃப் ஆஃப் கேன்னு ஒரு ஈக்குவேஷனும் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அதுலேருந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதோட வேல்யூ முதல்ல கண்டுபிடிச்சிப்போமா? F dot F of K equal to டாட்டோட வேலை என்ன? F of F of K, அவ்வளோதானே. இப்போது இந்த எஃப் ஆஃப் கேவுக்கு நம்மள்ட்ட ஈக்குவேஷன் இருக்கா? இருக்குது. என்னென்னு இருக்குது? F of two K minus ஒன்று. சரிங்களா? இப்போது இங்கே கே இருந்த இடத்துல இங்கே சம்திங் வேறு ஏதோ ஒரு வேல்யூ மாறி வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவோம்? இங்கே கே இருக்கிற இடத்துல கே இருக்குன்னா இங்கே மாறி வந்த வேல்யூ மாறி வந்த வேல்யூவே போடுவோம். இப்போ பாருங்களேன், two into two K minus ஒன்று, அப்புறம் வெளில தனியாக இருக்கிற ஒரு மைனஸ் ஒன்று. சரிங்களா? இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணிடலாமா? அப்படியே இந்த ஸ்டெப்பு மடக்கி இங்கே கொண்டு வந்துடுங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு கே மைனஸ் ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு மைனஸ் ஒன்று, அப்படியே ஈக்குவல் டு நாலு கே மைனஸ் மூணு. இது எதோட மதிப்பு? F dot F of K equal to நாலு கே மைனஸ் மூணு. இப்போது இதோட வேல்யூ கொஸ்டின்லேயே ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது என்ன கொடுத்துருந்தாங்க? இங்கே இருக்குது பாருங்கள். So F dot F of K equal to அஞ்சு அப்படின்னு அவங்க ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போது நான் ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அந்த வேல்யூவை இந்த எஃப் டாட் எஃப் ஆஃப் கேவுக்கு பதிலாக அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணால் நாலு கே மைனஸ் மூணு ஈக்குவல் டு அஞ்சு. சரிங்களா? இப்போ சுருக்கிடலாமா? இந்த மைனஸ் மூணு அந்த பக்கம் போச்சுன்னா என்ன வரும்? நாலு கே ஈக்குவல் டு அஞ்சு ப்ளஸ் மூணு கூட்டினா எட்டு. நாலு கே ஈக்குவல் டு எட்டு, கே ஈக்குவல் டு எட்டு டிவைட் பை நாலு. பெருக்கல்ல இருக்கனால அந்த பக்கம் வகுத்தலாக போகுது. இப்போ எட்டை நாலால் வகுத்தா கே ஈக்குவல் டு ரெண்டு. ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? கேயின் மதிப்பு, கேயின் மதிப்பு ஈக்குவல் டு ரெண்டு.